ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மே மந்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழரசு இதழில் வெளிவந்த அண்ணல் அம்பேத்கர் பற்றிய தகவலும் எம்சி ராஜா பற்றிய தகவல்களும் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ முக்கியமான வீடியோ, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டம் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது, எங்கு துவங்கப்பட்டதுங்கிற அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இது வந்து முதலமைச்சர் வந்து என்னைக்கு வந்து இந்த உரையை ஆற்றியது அப்படின்னா, அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளான ஏப்ரல் பதினாலாம் நாள் சமத்துவ நாளையொட்டி அவர் வந்து ஆற்றிய உரையில் நிறைய தகவல்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதை தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அம்பேத்கர் எழுதிய நூல் சாதியை ஒழிக்க வழி. இந்த நூலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தமிழில் வெளியிட்டவர் யார் அப்படின்னா தந்தை பெரியார். அடுத்தது எம்சி ராஜா பற்றி சொல்லியிருக்காங்க. சென்னை மாகாண சட்டமன்றத்துக்கு நியமிக்கப்பட்ட உறுப்பினர்களில் முதலாவது உறுப்பினர் யார் அப்படின்னா எம்சி ராஜா. அவர் தான் வந்து பட்டியலின மக்களின் துயரங்களை வந்து முதன் முதலாக வந்து பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றவர் யார் அப்படின்னா எம்சி ராஜா. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, அயோத்திதாச பண்டிதர் அவர்களின் மறைவுக்கு பிறகு சென்னை ஆதி திராவிடர் மகாஜன சபையை சீரமைத்து நடத்தியவர் யார் அப்படின்னா எம்சி ராஜா. அதே சமயம் அவர் வந்து நீதி கட்சியை உருவாக்கிய தலைவர்களில் முக்கியமான ஒருவர். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் எழுதிய ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் அப்படிங்கிற நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆங்கில நூல் எழுதி வெளியிட்டவர். என்ன நூல்? ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு எழுதி வெளியிட்டிருக்கிறாரு. இது வந்து ஒரு ஆங்கில நூல். அடுத்தது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னை மாகாணத்தின் இடைக்கால அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். ஓகேவா? இது வந்து எம்சி ராஜா பற்றிய தகவல்கள். அடுத்தது பாருங்க, ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் நாளன்று டாக்டர் அம்பேத்கர் விருது வழங்கப்பட்டு வருகிறது. என்னைக்குன்னு கேட்கலாம். டாக்டர் அம்பேத்கர் விருது வந்து திருவள்ளுவர் நாளன்று வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்தது அண்ணல் அம்பேத்கர் அயலக கல்வி உதவித்தொகை திட்டத்தின் கீழே வந்து வெளிநாடுகளில் முதுகலை ஆராய்ச்சி படிப்புகளை மேற்கொள்ள நூற்றி எழுபத்தி நாலு மாணவர்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்தது அம்பேத்கர் வந்து சொன்ன கூற்று ஒன்று, ஒரு சமூகத்தின் முன்னேற்றத்தை அந்த சமூகத்தில் உள்ள பெண்களின் முன்னேற்றத்தை வைத்தே அளவிடுகிறேன் அப்படின்னு வந்து அம்பேத்கர் சொன்ன கூற்றுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இவங்க வந்து நன்னிலம் அப்படிங்கிற ஒரு திட்டம் எதுக்காக அப்படின்னா ஆதி திராவிடர் மகளிருக்கான நிலம் வாங்கும் திட்டம். இது வந்து இப்போ வந்து தமிழக அரசு அறிவித்த இந்த திட்டம் தான் வந்து நன்னிலம் திட்டம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தொழில் முனைவோருக்கு அறுநூற்றி முப்பது கோடி ரூபாய் கடனுதவி வழங்கியிருக்காங்க. அதில் வந்து நானூற்றி மூணு கோடி ரூபாய் வந்து மானியம். இதில் வந்து பெண் தொழில் முனைவோருடைய எண்ணிக்கை வந்து ஆயிரம் பேர். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இவருடைய அண்ணல் அம்பேத்கர் எழுதிய இரண்டு நூல்கள் அதை வந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. அதை வந்து வெளியிட்டிருக்காரு நம்ம முதலமைச்சர். அம்பேத்கர் படைப்புகளான சாதியை அழித்து ஒழித்தல், அதாவது எந்த நூலுக்கான தமிழ் மொழிபெயர்ப்புனா அனிகிலேஷன் ஆஃப் கேஸ்ட், இதுக்கான தமிழ் நூல் வந்து சாதியை அழித்து ஒழித்தல். அடுத்து வந்து இந்து மதத்தின் புதிர்கள், ரிடில்ஸ் இன் ஹிந்துயிசம், இந்த இரண்டு நூல்களும் வந்து தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டது வெளியிட்டதை வந்து பெற்றுக்கொண்டது வந்து அவருடைய பேரன் திரு பிரகாஷ் அம்பேத்கர். ஓகேவா? ஓகே, இவ்வளோ தகவல்கள் வந்து வந்திருக்கு. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.